soya chunks வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக ஒரு கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதித்து வரும்போது மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து soya chunks எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த தண்ணியில் போட்டுட்டு அதை வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி விட்ருங்க. 10 நிமிஷம் கழித்து அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சி எடுத்துடணும். புழிஞ்சி எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போடணும். போட்டுட்டு ஒரே ஒரு அடி மட்டும் தான் அடிக்கணும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது. ஒரு அடி அடிச்சுட்டு எடுத்துடணும். அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கை வந்து அவிச்சு மசிச்சு வச்சுருக்கதை சேர்க்குறேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை போடுறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் குழம்பு மசாலா, உப்பு சேர்க்குறேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துருக்கேன். இதை போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பிரெட் க்ரம்ஸ் போடுறதுனால இந்த கட்லெட் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாம் நல்லா சேர்ந்து வரும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ கட்லெட்டோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதிலேருந்து ஒரு சின்ன பாலை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா ரவுண்டாக உருட்டி எடுக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். இப்படி எல்லாத்தையும் சின்ன சின்ன பாலாக எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ கட்லெட்டுக்கு எல்லாம் உருட்டி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கட்லெட்டை வந்து ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுக்கணும். அது ஒரு சைடு வெந்த உடனே கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். சேஞ்ச் ஆகி வந்த உடனே அதை வந்து திருப்பி போட்டுறணும். பாருங்கள், கலர் உங்களுக்கே சேஞ்ச் ஆகி வர்றது தெரியுது. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வச்சு எடுக்கணும். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். கட்லெட் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இந்த கட்லெட் வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஒரு கட்லெட் எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.